நீர் யார் என்று தெரியாது. ஏதேதோ பேசிவிட்டேன். மார்பில் எட்டி உதைத்தேன்.
நீ மிதித்த போதுதான் உன் பலம் எனக்கு புரிந்தது. இது ரத்தம் அல்ல குமாரவர்மா, நீ கோழையல்ல, யுத்த வீரன் எனச் சொல்லும் வெற்றி திலகம்.
எதிர்பாராத ஆபத்திலிருந்து தெய்வமாய் வந்து காப்பாற்றினீர். நீங்கள் யார்? எங்கிருந்து வந்தீர்?
எவராயிருந்தால் என்ன மகாராஜா, நீங்கள் மட்டுமே உதவி செய்வீர்கள் என்று இங்கு வந்தோம்.
இந்த மகாவீரனுக்கு என் உதவி வேண்டுமா?
அவன் உங்கள் ராஜ்யத்தில் ஒரு பெண்ணை விரும்புகிறான்.
அப்படியா? யார் அந்த அதிர்ஷ்டக்காரி?
அது நம் யுவராணி.
இதைவிட ஆனந்தம் இனி என்ன?
என்ன செய்தி? என்னதது?
ஆம், உங்களை கைது செய்து வர ராஜமாதா சிவகாமி தேவியின் ஆணை.
மோசம்.
யுவராணி, தவறாக அர்த்தம்.
யுவராணி,
தேவசேனா,
சற்று முன் உன்னை காப்பாற்ற வந்த தெய்வம் என்று கும்பிட்டோம். அது பொய் என்று செய்து விட்டாய் நீ. சொல், யார் நீ?
கோபத்தில் தித்திப்பு கூட கசப்பாகத்தான் தெரியும் யுவராணி.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல். யார் நீ?
இந்த கோபம் தணிந்தவுடன்.
மகிழ்மதி சாம்ராஜ்யத்தின் முடியிளவரசன், ராஜமாதா சிவகாமி தேவியின் புத்திரன், பிரபஞ்சத்தில் யாரும் வென்றிடா காலகேயரை வதம் செய்த வீராதி வீரன் அமரேந்திர பாகுபலி.
பந்தங்களுக்குள் அன்பு இருந்தால் போதும் மகாராஜா, மரியாதை எதற்கு?
உங்களுக்கு மனம் முடிக்கத்தான் ராஜமாதா பெண் கேட்டாரா?
ஆமாம் மகாராஜா. பாகுபலி யுவராணியை விரும்புவது ராஜமாதாவுக்கு தெரியாது. நீங்கள் வேண்டாம் என்ற கோபத்தில் பிடித்து வர கட்டளையிட்டிருக்கிறார்.
என் தாய் தப்பு செய்ததில்லை தேவசேனா. அவர் ஏதும் செய்தார் என்றால் அதில் பெரும் அர்த்தம் பொதிந்திருக்கும். இது புரியாமல் நடந்த குழப்பம், வெறுப்பில் உமிழ்ந்தவை அல்ல. என்னோடு கைதியாகவா?
என் மனதை வென்றெடுத்த மாவீரர் நீர். உம் பணிப்பெண்ணாக வரச் சொன்னால் மரணம் வரை நான் ஆனந்தமாய் வருவேன். ஆனால் என் மானம் இழந்து கைதியாக ஒரு அடி எடுத்து வைக்க மாட்டேன்.
இக்கணம் முதல் மரணம் அணைக்கும் வரை நான் உன்னுடையவன் தேவசேனா. என் தாய் எனக்கு கற்பித்த தர்மத்தின் சாட்சியாய் சொல்கிறேன், உன் கற்பிற்கும் மரியாதைக்கும் எந்த ஒரு பங்கமும் வரவிட மாட்டேன். சத்தியம்.
எங்கள் தேச தீபத்தை உங்களோடு அனுப்பி வைக்கிறோம் யுவராஜா.
என் இமைக்குள் வைத்து பார்த்துக் கொள்கிறேன். வருகிறோம்.